Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு அரைக்கீரையை ஒரு கட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை இப்போ நம்ம தாளிக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, சீரகம், வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீரை கூட்டு பிடிக்காதவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.